இதெல்லாம் அப்படியே அழகா கதை மாதிரி தானே இது கண்டினியூஷன் வருது. 16ல என்னன்னா பிரம்மோச்ச. இப்போ பிரம்மதேவர் சொல்றார், இந்த சனகாதி முனிவர்களெல்லாம் சுதி பண்றதை பார்த்துட்டு பகவான் வந்து பேசினாராம். அதாவது இப்ப நீங்க வந்து திருப்பி உங்க ரிவைண்ட் பண்ணணும். இங்க ஏன் பிரம்மதேவர்னு வந்தது? போனது அத்தியாயத்தினுடைய சுருக்கமா என்னாச்சு? திதியினுடைய கர்ப்பத்துல 100 வருஷமா இருக்கா, பயங்கர வாத்தாவரணே ரொம்ப மோசமா இருக்கு. அதனால தேவர்கள்லாம் போய் சுதி பண்ணி பிரம்மதேவர்கிட்ட உங்களுக்கு தெரியாதா சுவாமி ஏன் அப்படி இருக்குன்னும் போது பிரம்மதேவர் சொன்னார். யாருக்கு? தேவர்களுக்கு. அதனாலதான் 16வது அத்தியாயத்துல என்ன சொல்றா? பிரம்மோவாச்ச. அப்ப பிரம்மதேவர் சொல்லிட்டே இருக்காரு, இதெல்லாம் நடந்ததுப்பா புறா ஒன்ஸ் அப்பான டைம்னு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். சொல்றச்சே இவர் சொல்றார், இப்படி அஷ்டாங்க யோகத்தினோட சனகாதி முனிவர்கள் இவெல்லாம் சுதி பண்ணதை பார்த்துட்டு பகவான் ரொம்ப துஷ்டி ஆயிட்டார், சந்தோஷமாயிட்டாராம். ஸ்ரீ பகவான் வாச்ச, பகவான் பேசுறார் என்னன்னா, ஜெய விஜயர்கள் உங்களுக்கு அபச்சாரம் பண்ணிட்டா, அதனால நீங்க வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்துறதுனால நீங்க ஒரு சாபம் கொடுத்துருக்கேல, அது அவர்களுக்கு தகும் அப்படின்ட்டார். அது அவர்கள் பெற வேண்டிய தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு ஏன் தெரியுமா, எஸ் தே, இது ரொம்ப அழகான இது மூன்றாவது, எஸ் தேதயோர்திருதோ யோர்திருதோ தண்டோ பவத்பிர்மாமனோ விரதைஹி ச ஏவான மதோஸ்மாபிர் முனையோ தேவலோ ஹேலநாதன. இது ஏன்னா உங்களுக்கு நீங்க ஒரு தண்டனை கொடுத்தேன்னு நான் அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி பக்தர்களுக்கு அவ ஏதாவது தப்பு பண்ணிட்டானா எனக்கே பண்ண அபச்சாரம். அதான் பாகவத அபச்சாரம் பண்ணா பகவானுக்கு அபச்சாரம் பண்ற மாதிரின்னு சொல்றா. எனக்கே அபச்சாரம் பண்ணிட்டா ஆனா அதனால தகும், நீங்க கொடுத்த தண்டனை தகுங்கிறா. அதுக்கும் மேல என்ன சொல்றா தெரியுமா? தத்வ பிரசாதாம் யத்ய பிரம்ம தெய்வம் பரம் ஹி மே. எது மேனா என்ன விட, பரம்னா மேலானது யாரு? பக்தர்கள். அதனால்தான் சொல்றோம், பக்தர்கள் எல்லாம் பகவானை ஹிருதய கமலத்துல வச்சுட்டு இருந்தானா பகவான் பக்தர்களை தன் தலைமையில வச்சுட்டு இருக்கார், மூர்தனால வச்சுட்டு இருக்கார். அதை அவர் சொல்றார், என்னை விட ஒரு படி மேல அவர்கள். அதனால நீங்க அவ என்னுடைய பிருஷ்டன்மாரெல்லாம் செஞ்சாலே இதை வந்து நீங்க வந்து ஸ்வபும்பி இவ சொன்ன இவ வந்து என்னுடைய பணியாளர்கள் அவ செஞ்சதை நானே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க வந்து தய பண்ணுங்கோ அப்படின்னு சொல்ற. சொல்லிட்டு ஒரு வேலைக்காரன் தப்பு பண்ணா எப்படி எஜமானன் அவனுக்காக ஐயோ தெரியாம பண்ணிட்டா சார் விட்டுடுங்க நான் தப்பு சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி பகவான் அவருடைய பிரத்யனான ஜெயவிஜயா பண்ணதுக்கு இவர் மன்னிப்பு கேட்கிறார். எப்படின்னா, இப்ப எஜமான வந்து ஒழுங்கா இல்லைன்னு தானே அர்த்தமாயிடும். இப்போ இப்ப வேலையாட்களை வச்சுட்டு தானே எஜமான எப்படிப்பட்டவன் தெரியும். அதனால என்னோட எஜமானோட பேரே கட்டு ஒழிகிற மாதிரி இவ பண்ணினது தப்பு, வைகுண்ட லோகத்திலிருந்து இவர்கள் செய்தது தப்பு அப்படின்னு சொல்ற. சொல்லிட்டு யாரா இருந்தாலும், அதாவது எஸ்யாம் எஸ்யாம் ருதமாலய ஸ்ரவணாவகாக சத்யஹ புனரதி ஜெகதாஸ்வபஜா விகுண்டஹ. யாரா இருந்தாலும் என்னோட பேர் அப்படி அப்படி ஹரின்னு சொன்னாலே போறோம். அவன் பஞ்சம குலத்தில் சேர்ந்தவனா இருந்தாலும் பரவாயில்ல, சண்டாளனாலும் பரவாயில்ல, அவனுக்கு வைகுண்டம் இருக்கு. அது அவர் சொல்றார் ரொம்ப அழகா, சோகம் பவத்ய. அதனால இந்த விகுண்டம்ன்றது என்ன? வி குண்டம், குண்டம்னா குறை, வீணா இல்லை, விகுண்டம்னா குறையில்லாது, அதான் வைகுண்டம்ங்கிறோம். அப்ப குறையில்லாத அந்த இடத்த வந்து சேர்ந்துடுறானா. அவனோட பிறப்பினால் என்ன குறை இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்ரவண மாத்திரேன்னு அவனுக்கு கிடைச்சுடுறான். அதை பகவானே இங்க சொல்றார். சொல்லிட்டு நீங்க இப்படி தப்பு, இது யார் தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, நீங்க வந்து சொன்னது கரெக்டு, அது வந்து என்னோட கையா இருந்தான்னா கூட நான் அதை வெட்டி தள்ளிடுவேன். எனக்கு ஒரு நியாயம், உங்களுக்குன்னு ஒரு நியாயம் இல்லை. பக்தின்னு வந்துட்டா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அது சொல்லிட்டு எல்லா பாபத்தையும் ஒழிக்கின்ற அந்த அதாவது யாரு இவா அப்படின்னா எந்நேரமும் பகவானை நினைச்சுட்டு இருக்கவா. அதனால பகவானுக்கு இவ்வளவு சந்தோஷமா சொல்றாரு. உடனே நம்ம நினைச்சு கூடாது, பரவாயில்ல நமக்காக பண்ணுவாருன்னா அனுசியூத்தம் பண்ணிட்டு இருக்கா அவ. அதுலதான் பாகவதோத்தமனா இருக்கா அவ. அந்த பாகவதம்னு ஏன் சொல்றோம்? பாகவதோத்தமர்களை பற்றி சொல்வதனால இது பாகவதம். பாகவதம் ஏன் சொல்றோம்? பகவானை பத்தி சொல்றதுனால பாகவதம். பாகவதம் ஏன் சொல்றோம்? நான் பாகவதத்துல இருக்கேன்னு கிருஷ்ணன் சொன்னதுனால பாகவதம் இல்லையா? அவ்வளவு பெருமை வாய்ந்தது. அதை அவர் சொல்ற எப்படி இவருடைய, அதாவது லக்ஷ்மி பிராட்டி வேணும்னா எல்லாரும் என்னென்னமோ ரொம்ப வேலை மெனக்கெட்டு செய்யறா. இது பட்டத்திரி இருந்து ரெண்டாவதுலயே சொல்லியிருப்பார், 4-5 ஸ்லோகங்கள்ல லக்ஷ்மி பிராட்டின் பெருமையை சொல்றச்சே, லக்ஷ்மி பிராட்டி வேணும் வேணும்னு பூஜை பண்றா, என் நாம அவ சொல்லலைன்னா அவ அங்க உட்கார மாட்டா. ஏன்னா அவளுக்கு பேரு சாப்பல்யம் மிகுந்தவள்னு பேரு, சலா சலான்னு போயின்னு இருப்பா. அவளே என் பொருட்டு தாம்பா அங்க இருக்கா. எங்கெல்லாம் நாம சொல்றோம் அங்க வந்து உட்காந்துட்டுருவான் இல்லையா? அதை அவர் சொல்றார், நாகம் ததாத்மி யஜமான விதானே. அது சொல்றதுக்கு என்னத்துக்குன்னா, எனக்குன்னு நீ எதானே கொடுத்தன்னா கூட அது அக்னி தேவனுக்கு தான் ஹவிச கொடுக்குற இல்லையா? அக்னி தேவன் போய் அந்த ஹவிசை கொண்டு போய் பகவானோட சரணகமலத்துல போடுற. So is the mediator Agni இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட, அதாவது பசியோட நான் ஒருத்தர் இருக்கிறச்ச நீ போய் அக்னியில போட்டு இது பண்ணாலும் நான் அதை ஏத்துக்கிறது இல்லை. உங்களுக்கு இது கூட தெரியும், கிருஷ்ணாவதாரத்துல ரொம்ப அழகா பட்டத்திரி சொல்லியிருப்பார். குழந்தைகள் சாப்பிட்டுட்டே இருக்கு, அந்த கவளத்தை கையில வச்சுட்டு இருக்கு, அப்பதான் அந்த கன்றுக்குட்டிகள்லாம் மறைக்கப்படுறது. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆயிடுத்து அதெல்லாம் கொண்டு வந்து விடுறார். அப்ப பிரம்மதேவன் ஒரு வருஷம் ஆனவுடனே என்கிட்ட வரவே இல்லையே, திருண்டு போய் என்ன பண்றான் பார்க்கலாம்னு பார்க்கும்போது எல்லா இடத்துலயும் ஒரு கவள சோறு எடுத்துட்டு அதை அழகா காட்சி கொடுக்கறது. பசுவாகும் கன்றுகளாகும் பிரம்பாகும், அது சாதம் கொண்டு போன அந்த டப்பா முதல் கொண்டு எல்லாமுமா அவன் நிக்கிறச்சே, பகவான் நிக்கிறச்சே இவருக்கு வெட்கி தலை குனிகிறார்.
அதற்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்ச ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவர் வந்து கர்வ பங்கம் ஆயிட்டப்புறம் நேரா வர எந்த இடத்துல விட்டாரோ அங்கேருந்து ஆரம்பிக்கிற ஒரு கவளம் சோற்று உருண்டை எடுத்துட்டு அவா கொடுக்கறத ஒரு ஒருத்தர்ட்டையும் வாங்கிட்டு சாப்பிட்றாராம். அதுக்கு தேவர்கள்லாம் நின்று பாக்குறாளாம், நாங்களும் தான் ஹவிசை கொண்டு வந்து கொடுக்குறோம், இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலையே, இப்படி இந்த யாதவ சிறுவர்கள் கொடுக்கறத எவ்வளோ சந்தோஷமா ரசிச்சு சாப்பிட்றியே அப்படின்னு சொல்லி தேவர்களே ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்கான்னு முடிப்பார் அவர் ரொம்ப அழகா. அது மாதிரி இவ வந்து என்னதான் யாருக்கு பசி இருந்தாலும் பசி இருக்கவனுக்கு கொடுத்தன்னா அது பகவானுக்கே கொடுத்தா மாதிரி இல்லையா? ஈஷாவாசியம் இதம் சர்வங்கிற மாதிரி. இப்ப இங்க அவர் சொல்றார் ரொம்ப அழகாக, அதாவது தன்னுடைய ஆச்சரணங்களெல்லாம் நல்ல கர்ம நிஷ்டையோட செய்து கொண்டிருக்கவன் இருக்கானே அந்த த்விஜனுடைய பாத ரஜஸ் இருக்கே, திருவடி துகள், அதை நான் எடுத்துக்கிறேங்கிற. அதனாலதான் நம்ம முன்னாடியே சொல்லுவோம், கோவிலுக்கு போறச்சே அந்த திருப்படியை எடுத்து நம்ம வந்து மூர்த்தினால வச்சுக்கிறோம். அது பகவான் அழகாக அந்த 9 மணி 9:30 மணி ஆர்த்தி ஆயிடுச்சுன்னா அவர் சூக்ஷ்மமா வந்து அந்த திருப்படியில எடுத்த துகள் எடுத்து தன் நிறையில வச்சுக்கிறாராம் மூர்த்தினால. ஏன்னா அந்த பாகவதோட துகள் அவர் அவ்வளோ விருப்பப்படுறார், அந்த பக்தியை ஏத்துக்கிறாருன்றதுக்காக சொல்லுவா. அந்த மாதிரி இவர் சொல்ற இப்படி, அதாவது ஏமே தனுர் த்விஜர்கள், பசுக்கள், அப்புறம் வந்து அது எதுவுமே இல்லாம தெரியறது, கருணைக்காக ஏங்கின்னு இருக்க அந்த பிராணிகள், அந்த மாதிரி எல்லாமே அவாவா தன்னுடைய முன்ஜென்ம கர்மானால அடையிற விஷயங்கள் அதெல்லாம். அத நீ பிரிச்சு பார்க்காம நீ வந்து எல்லாமே பகவான் தான் நம்ம அதை அது கொடுத்து பரிபாலனம் பண்ணாலே அது பகவான் ஏத்துக்கிறார், பகவானுக்கு கொடுத்ததா ஏத்துக்கிறார். அந்த மாதிரி இவர் சொல்றார். சொல்லிட்டு கோபத்தோட, அதாவது நீ த்விஜர்களிடத்தில் கோபப்படாமல், ஏன் இந்த மாதிரி சொல்றாருன்னா, அவர்கள் வந்து அறத்தை வளர்க்கறதுன்னா சொசைட்டில அவர்கள் நன்னா இருக்கணும், அந்தணர்கள் த்விஜர்கள் நன்னா இருக்கணும், நன்னா இருக்கணும், பசுக்கள் நன்னா இருக்கணும் அப்படின்னா அந்த ஊரே நன்னா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அந்த நல்லதை சொல்லி கொடுக்கறதுனால. அப்ப இவர் சொல்றார், இப்போ நான் வந்து உங்ககிட்ட வந்து அவ பண்ணின தப்புக்காக நான் சொல்றேன், ஏன்னா அந்த த்விஜர்கள் தான் என்னையே ஆட்கொண்டவர்கள், உண்மையான பாகவதோத்தமர்கள் என்னையே ஆட்கொண்டவர்கள்னு சொல்லிட்டு இவர்கள் பண்ணதை, இவ பண்ணது அது ரொம்ப தப்பு தான், ஆனா இவர்களுக்கு சாப விமோச்சனமும் கிடைக்கும், அதனால நீ அவாவா அவ நீங்க கொடுத்த மாதிரியே அவ தண்டனை அனுபவிச்சுட்டு வரட்டும் அப்படின்னுட்டார். அதாவது இவர் பிரதிவிதியே சொல்லலை, நீங்க சொன்னது கரெக்டுன்னு என்டார்ஸ் பண்ணிட்டார் பகவான். சொன்ன உடனே பிரம்மவாச்ச பிரம்மதேவர் சொல்றார், சனகாதி முனிவர்கள் இந்த மாதிரி அவ கோபம் அடைஞ்சது, பகவானை பார்த்தா குளிந்துட்டா. இப்ப பகவான் வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காளாம். போரும் பகவானே, ஐயோ சந்தோஷம்லாம் சொல்லலையா, அப்படியே கேட்டேன் இன்னும் சொல்லுவாளா இன்னும் சொல்லுவாளா, பகவான் இன்னும் என்ன சொல்லுவார் அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டே இருக்காளாம். அதை பார்த்த உடனே அந்த அந்த அவர் சொன்னத்தை கிரகிச்சு கிரகிக்காத நிலையில இருக்காளாம். Because அவர்களுக்கு வந்து அந்த அந்த உள்ள இழுக்கிறது. நம்ம வந்து சித்ரா ரூபத்துல பார்க்கும்போதே நமக்கு இவ்வளவு சந்தோஷம் இருக்கே, நேரம் நின்னுட்டு பகவான் பேசுறாருன்னா எப்படி இருக்கும். அப்போ இன்னும் பகவான் சொல்றார், என்ன சொல்றாரு நான் வாழ கிரகிக்க முடியலையாம். அந்த அளவுக்கு தன்னிலை மறந்த நிலையில இருக்காளாம் அவ. அப்ப ரிஷி அவ சொல்றா, இப்போ பகவானே நாங்க வந்து ஏதோ இந்த மாதிரி பண்ணிட்டோம், நீங்க என்னமோ சொல்றேன், இது எங்களுக்கு புரியல, என்னன்னு புரியல. எங்கள் மேல, அதாவது என்னன்னா எல்லாரும் பிராமணியஸ்ய பரம் தெய்வம் பிராமணாகில தே பிரபோ, அந்த பிராமணர்கள் மேல இருக்கிற சந்தோஷத்தினாலே அவர்களை மேல வச்சுதான் இவர் இப்ப இவ்வளவு நாழி பேசிட்டு இருந்தார். அதை சொல்லிட்டு நீங்க இந்த உலகத்துல இருக்கவா எல்லாம் ரொம்ப மரியாதையோட அவர்களை நடத்த வேண்டும், கரெக்டு தான். ஆனா உண்மையில அதாவது எல்லாருக்கும் பிராமணர்களா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், மனிதர்களா இருக்கட்டும், எல்லாரும் வழிபடுவது உம்மை மட்டும்தான். நீரே பரமாக இருக்கின்றீர், பரதத்துவமாக இருக்கின்றீர். அதை சொல்லிட்டு இந்த அந்த தர்மத்தை, அதாவது எப்படி இந்த சொசைட்டில யார் யார் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், அதுக்காக தான் இது லாஜிக்கல் தான். இதெல்லாம் நம்ம நினைச்சுக்க வேண்டாம் ஏதோ ஒரு காலத்துல நடந்ததுன்னு. நமக்கு இன்னைக்கு சொல்ற பாடம் இது. அந்த தர்மத்தை கட்டி காட்பவர்கள் இருக்காளே அவர்களுக்கு வந்து, அதாவது அவர்களுக்காக எப்பெல்லாம் தர்மம் கிளானி ஆகிறதோ நீர் தான் அவதாரமே செஞ்சிருக்கீர், அதையும் இவர் சொல்றார். அப்போ தர்மத்தினுடைய பயனா இருக்கிறது என்னன்னா அந்த சொசைட்டி நல்லா வளரணும், தர்மம் சம்ரட்சிக்கப்படணும். இப்ப ஏன் இப்ப தர்மம் தர்மம் திருப்பி சொல்றான்னா, தர்மப்படி என்ன பண்ணியிருக்கணும், ஜெய விஜயா விட்டுருக்கணுமா வேண்டாமா, அதுவே அங்க வந்து கிளானி தான் இல்லையா, தப்பு தான். அப்ப இவர் சொல்றார், சோ இவ ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கார். சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, சப்போஸ் பணம் வேணும்னா திருமகளையே வழிபடுவதை விட்டு விட்டு அந்த திருமகள் வந்து உம்முடைய சரணகமலத்துல விழுகின்ற அந்த துளசியை நுகர்ந்து கொண்டிருக்கின்றாளே, அப்போ உம்முடைய நாமம் எல்லாம் சொல்லணும். எனக்கு பணம் கொடு பணம் கொடுன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி பூஜையில பண்றதுல அர்த்தமே இல்லை இல்லையா? அதெல்லாம் இவர் சொல்லிட்டு இருக்கார். சொல்லிட்டு ஒன்னொன்னா ஒன்னொன்னா இந்த குமாரர்கள் சொல்லிட்டு இருக்கா. சொல்லிட்டு ஸ்ரீவத்சங்கிற பகவானுடைய அந்த மரு, அவருடைய அழகான அந்த துளசி மாலை, பிரபு நீங்க எப்படி ஒரு ஒரு அழகான இந்த மூன்று யுகங்களிலும் எப்படி ஒரு ஒருத்தருக்கும் நீங்கள் வந்து அவதாரம் எடுத்து காட்சியளித்து அருள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், மூன்று யுகத்தை பத்தி தான் பேசுறேன். ஏன்னா இப்ப கலியுகத்துல நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதை பத்தி ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கார். சொல்லிட்டு அவாவா தன்னுடைய முடிந்த மொழியில தெரிஞ்ச மொழியில அன்போடு செய்கின்ற அர்ச்சனையும் ஏற்றுக்கொள்பவர் அவர் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கார். இப்படி அவர்கள் வந்து சொல்லி முடிக்கிறா. சொல்லி முடிச்சுட்டு லாஸ்டா என்ன முடிச்சா தெரியுமா? நாங்க என்னமோ பண்ணிட்டோம், அதாவது எம் வானயோர்த்த மமதீஷ பவான் விதத்தே விற்த்திம் நுவா ததனு மன்மணி மகி நிர்விலீகம். நாங்க பண்ணிட்டோம் அஸ்மாசு, நாங்க என்ன பண்ணிட்டோம், உங்க பார்ஷதர்களுக்கு தண்டனை கொடுத்துட்டோம்பா, சாபம் கொடுத்துட்டோம், அது பெரிய தப்பு தான். அதனால இதுக்காக எங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தேன்னா நாங்க அதையும் வாங்கிக்கிறோங்கிறான் சொல்லிட்டு ஸ்ரீ பகவான் வாச்சா. அதை கேட்ட உடனே இவர் சொல்றாராம், ஏத உசுரேதர கதிம் பிரதிபத்திய சத்யக சம்பிரம யோகத்தினால இவ நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு, சம்பிரம யோகத்தினால இவர்கள் என்னை வந்து அடைவார்கள், அசுரகுலத்தில் பிறந்து 3 ஜன்மாக்கள் கழித்து சம்பிரம யோகத்தினாலே என்னை வந்து அடைவார்கள்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல என்னையே நினைச்சுட்டே இருக்க போறா இவா. அதுதானே அவ கேட்டா, என்ன நிலையானாலும் என்ன நினைச்சுக்க போறான். அப்போ இவர்கள் வந்து எதிரிகளாக பிறக்க போகின்றார்கள் அசுரகுலத்துல. ஏன்னா நம்மளுடைய மைண்ட்ல எப்பயுமே நமக்கு பிடிக்காதவ தான் வந்து உட்காந்துருவான். எப்பயுமே நான் சொல்றது உண்டு, நம்மளுடைய மனதுல வந்து அழகான சிம்மாசனம் போட்டு உட்காந்துருவாளாம். ஏன்னு சொல்லுங்க, நம்ம ஏதாவது நல்லா பண்ணிட்டு இருந்தோம்னா அது அவ என்ன பண்ணிட்டு இருப்பா இப்ப தெரியலையே, அவளுக்கு இதெல்லாம் தேவையா, அது அதாவது எப்பொழுதுமே அந்த எதிரியை பற்றி நினைப்பேன். அதனாலதான் சொல்லுவா, கிருஷ்ணனை வந்து நினைச்சுட்டே இருந்தான் சகுனின்னு. எப்பொழுதுமே அவனுக்கு வந்து நினைப்பெல்லாம் கிருஷ்ணனை சுத்தி மட்டும்தான் இருக்குமா. அதே போல எதிரிகள் பத்தி நினைக்கிற மாதிரி இப்போ எனக்கு தேவர் குலத்திலிருந்து ஜஸ்ட் ஆப்போசிட் தானே அசுரர் குலம், அதுல இருந்து கொண்டு என்னையே நினைத்து சம்பிரம யோகத்தினால் என்னை வந்து அடைவார்கள் அப்படின்னு பகவான் சொல்றார். அப்ப பிரம்ம வாச்சா, பிரம்மர் சொல்றார், இப்படி அவர்கள் சனகாதி முனிவர்களுக்கு பகவான் வந்து இந்த அழகான வைகுண்ட தரிசனம் எல்லாம் கொடுத்து அவர்கள் அழகாக ஸ்துதி பண்ணி அங்கிருந்து கிளம்பி சென்றனர் அப்படின்னு சொல்லி. இப்ப ஏன் இதெல்லாம் சொல்றார்? இப்ப இவளுடைய கர்ப்பத்துல இருக்காளோன்னா அந்த ஜெய விஜயால் தான் இவருடைய கர்ப்பத்துல இருக்கா. 3 ஜென்மாக்கள். முதல் ஜென்மா ஹிரண்யாக்ஷன் இரண்யகசுபு, ரெண்டாவது வந்து திரேதாயுகத்துல ராவணன் கும்பகர்ணன், மூன்றாவது துவாபர யுகத்துல சிசுபாலன் தந்தவக்திரன். அப்போ 3 ஜென்மாக்களாக இவர்கள் இருந்து அவனுடைய பகவானுடைய சரணகமலத்துக்கு போய் சேர போறா. அப்போ இவர் சொல்றார், பகவான் வந்து தன்னுடைய பார்ஷர்களை பார்த்து சொல்றாராம், நீங்க போயிட்டு வாங்கோ, இதனால அதாவது இதை வந்து மாத்தி வேணா நான் சொல்லலாம், ஆனா அது தப்புப்பா, அது தர்மம் இல்லை அப்படின்னு சொல்லி இதுவும் என்னுடைய விருப்பத்தினாலதான் நடக்கிறது அப்படிங்கிறத பார்ஷதர்கள், ஏன்னா அவ நினைப்பா இல்லையா, இதை மாத்தி சொல்லிருக்கலாமே அப்படின்னு நினைப்பா இல்லையா, அதனால சொல்றார் அவர் என்னன்னா, ஹந்தும் நேச்சே மதம் து மே, என்னுடைய சந்தோஷமும் இதுதான்ப்பா, அப்படி என்னுடைய விருப்பமும் இதுதான் சொல்லி அனுப்புறா. அதனால இவர் யோக நித்ரையில இருக்கிறச்சே நீ இன்னொரு தப்பு கூட பண்ணிருக்க, இது முதல் தடவை இல்லை, இது ரெண்டாவது தடவையா நீங்க இந்த தப்பு பண்ணிருக்கே.
யார்? ஜெய விஜயா. நான் யோக நிதிரையில இருக்கிறச்சே அங்கிருந்து லக்ஷ்மி தேவி வரா, லக்ஷ்மி தேவியை நீங்க தடுத்துட்டே, அப்பயே அவ சாபம் கொடுத்துருக்கா உங்களுக்கு அப்படிங்கிறா. மாதா தானே அப்பயே சாபம் கொடுத்துருக்கா. அதனால இது ஒரு யோகமாக எடுத்துக்கொண்டு இந்த சம்பிரம யோகமாக எடுத்துக்கொண்டு என்னை வந்து அடைவீர்களாக அப்படின்னு பகவான் வந்து அவர்களை சொல்றா. சொல்லிட்டு இந்த அதாவது இவ சொன்னதோ இல்லையோ, இவ இந்த ரொம்பவும் ஆச்சரியமா சங்கு சக்கர கதாதாரியா இருந்த அந்த ஜெய விஜயார்கள் வந்து தன்னுடைய காந்தியெல்லாம் இழந்து சொல்றாள், எப்படியோ இருந்தாப்பா இப்படி ஆயிட்டா, எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டான்லாம் சொல்றோமே, இந்த காமெடியே சொல்றோமே. இவ என்ன பண்ணாலும் தன் ஒளிகள்லாம் குன்றி பொத்துன்னு விழுந்துட்டாளாம். பூர்புவ சுவஹா மகாஜன தப சத்தியலோகம் கைலாயம் வைகுண்டம், அதுலேருந்து பொத்துன்னு உழறாளாம். அந்த தேவ சிரேஷ்டர்களை வந்து இவ வந்து பிராமண சாபத்தினால வைகுண்டத்துலேருந்து அப்படி விழறா. ததா விகுண்டத்தை, அதுதான் வந்து 34வது ஸ்லோகத்துல சொன்னா, பார்த்து எல்லாரும் ஹாஹா காரோ ஹா ஹான்னு பாக்குறா. ஐயோ என்ன விழறாளே விழறாளேன்னு பாக்குறாளாம். அப்போ அந்த பார்ஷதர்கள் ஜெய விஜயர்கள் என்ன பண்ணா, கஷ்யபரோட வீரியத்திலிருந்து திதியினுடைய கர்ப்பத்தை வந்து அடைந்தார்கள். அவர்கள் இருவரும் தான் இப்போ உள்ள இருக்கா, கர்ப்பத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி விஸ்வசிய யஹ, அந்த பகவான் தான் இந்த விஸ்வத்துல என்ன பண்றார், ஸ்திதி பண்றார், சம்ஹாரம் பண்றார் இல்லையா? காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்றையும் சொல்லி பண்ணிட்டு இருக்க அவர் வந்து எல்லாருக்கும் க்ஷேமம் விதாஸ்யதி, அவரே எல்லோருக்கும் க்ஷேமத்தை கொடுப்பவராக இருக்கின்றார். அதனால அதை வந்து சிந்தனை பண்றது நம்மளுடைய கர்த்தவியமா இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக இந்த 3வது ஸ்கந்தத்துல 16வது அத்தியாயத்தை பூர்த்தி பண்றார்.
ओम अथ तृतीयस्कन्धे षोडशोऽध्यायः. ब्रह्मोवाच यदि तद्गणतां तेषां मुनीनां योगधर्मिणां प्रदिनन्त्यजगादेदं विकुण्ठनिलयो विभुः। श्रीभगवानुवाच एतौ तौ पार्षदौ मह्यं जयो विजय एव च कदर्थीकृत्य मां यद्वो बह्वक्रातम् अधिक्रमं यस्त्वेदयोर्धृतो दण्डो भवद्भिर्मामनुव्रतैः स एवानुमतोऽस्माभिः मुनयो देवहेलनात्। तद्वः प्रसादयाम्यद्य ब्रह्मदैवं परं हि मे तद्धीत्यात्मकृतं मन्ये यत्स्वं पुंबे असत्कृताः यन्नामानि च गृह्णाति लोको वृत्ते कृतागसि सो असाधुवादस्तत्कीर्तिं हन्ति त्ववचं मिवामय। यस्यामृतामलयशश्रवणावगाः सद्यः पुनादि जगदाश्वपचाद्विकुण्ठः सोऽहं भवद्भ्य उपलब्धसूतीर्थकीर्ति चिन्त्यां स्वबाहुमपि वः प्रतिकूलवृत्तिम्।
यत्सेवया चरणपद्मपवित्ररेणुं सद्यः शताखिलमलं प्रतिलब्धशीलं न श्रीर्विरक्तमपि मां विजहाति यस्याः प्रेक्षालवार्ता इधरे नियमान् वहन्ति। नाहं तदात्मीयजमानः वीर्विधाने यच्चोधत्कृतप्लुधमदन् हुदपुङ्मुखेन यद्ब्राह्मणस्य मुखतश्चरतोऽनुगासं तुष्टस्य मय्यविहितै निजकर्मपागैः। येषां पिबर्म्यहं न कण्ठविकुण्ठयोग माया विबोधिरमलाङ्घ्रिरजकिरीटैः विप्रांसुको न विषहेद यदार्हनाम्ब सद्य पुनादिसहचन्द्रललामलोकान्। ये मे तनोर्द्विजवरान् तु हतीर्मदीया बोधानि लब्धशरणानि च भेदबुद्ध्या द्रक्ष्यन्ति अकक्षदृशो हि अहिमन्नि अवस्थान् गृत्रारुषा मम कुशन्ति अधिदण्डनेतुः। ये ब्राह्मणान् मयि धिया शिवदोर्चयन्त दोष्यधृतस्मितसुदोक्षि तपत्मवक्त्रा वाण्यानुरागकलयात्मजवत् गृणन्तः सम्बोधयन्ति अहमिवाह मुवाह हृदस्थैः। तन्मे स्वभर्तुरवसायमलक्षमानो युष्मद्व्यधिकरक्रमगतिं प्रतिपत्य सद्यः भूयो ममान्तिकमिदां तदनुग्रहो मे यत्कल्पदामचिरदो मृतयोर्विवासः। ब्रह्मोवाच। अध तस्योषधीं देवीं ऋषिकुल्यां सरस्वतीं नास्वाद्यमन्युदष्टानां तेषामात्माभ्यतृप्यत। सतीं व्याधाय शृण्वन्तो लक्ष्मीं घुर्वत गह्वरां विगाह्याघातगम्भीरां न विदुस्तच्चिकीर्षितं। ते योगमाययारब्ध पारमेष्ट्यमहोदयं प्रोचुः प्राञ्जलयो विप्राः प्रहृष्टाशु विदत्वचः। ऋषयो ऊचुः न वयं भगवन् विद्मः तव देवचिकीर्षितं कृतो मे अनुग्रहश्चेति यदध्यक्ष प्रभाषसे। ब्रह्मण्यस्य परं दैवं ब्राह्मणाः किल ते प्रभो विप्राणां देवदेवानां भगवान् आत्मदैवतं। त्वत्तः सनातनो धर्मो रक्षते तनुभिस्तव धर्मस्य परमो गुह्यो निर्विकारो भवान् मतः। तरन्ति ह्यञ्जसा मृत्युं निवृत्ता यदनुग्रहात् योगिनः स भवान् किं स्वित् अनुगृह्येत यत्परैः। यं वै विभूतिरुपयाति अनुवेलमन्यै अर्थार्थिभिः स्वशिरसा धृतपादरेणुः धन्यार्पिताङ्घ्रितुलसी नवधामधाम्नो लोकं मधुव्रतपतेरिव कामयाना यस्तां विविक्तचरितैरनुवर्तमाना नाध्यादृते परमभागवतप्रसङ्गः सत्त्वं द्विजानुपदपुण्यरजः पुनीतः श्रीवत्सलक्ष्म किमघा भगभाजनस्त्वं धर्मस्य ते भगवस्त्रियुगत्रिभिस्वैः पद्भिश्चराचरमिदं द्विजदेवदार्तं नूनं भृतं तदभिघातिरजस्तमश्च सत्त्वेन नो वरदया तनुवा निरस्य न त्वं द्विजोत्तमकुलं यध्यात्मगोपं गोप्ता वृषस्व स्वर्हनेन ससूनृतेन तर्ह्येव नंक्ष्यति शिवस्तव देवपन्था लोको ग्रहीष्यति त्रिषपस्य हि तत्प्रमाणं तत्ते अनभीष्टमिव सत्त्वनिधेर्विदित्सो क्षेमं जनाय निजशक्तिभिरुद्रुधारे नैधावथा त्र्यधिपतेर्बद विश्वभर्तुः तेजः शतं त्ववनतस्य सते विनोदः यं वानयोर्धममदीश भवान् विदत्ते वृत्तिं नु वा तदनुमन्महि विनिर्व्यलीकम् अस्मासु वाय उचितो ध्रियतां सदण्डो ये अनागसौ वयमयुङ्महि किल्बिषेण। श्रीभगवानुवाच एतौ सुरेतरगतिं प्रतिपत्य सद्यः सम्भृतस्माति अनुबद्धयोगो भूयः सकाशम् उपयास्यत आशु यो वः शाभो मयैव निमितस्तदवैतविप्राः। ब्रह्मोचोवाच अदते मुनयो दृष्ट्वा नयनानन्दभाजनं वैकुण्ठं तदधिष्ठानं विकुण्ठं च स्वयं प्रभं भगवन्तं परिक्रम्य प्रणिपत्यानुमान्य च प्रतिजग्मुः प्रमुदिताः शंसन्तो वैष्णवीं श्रियं भगवाननुगावाः यातं मा वैष्णवस्तु शं ब्रह्मतेजः समर्थोऽपि हन्तुं नेचे मदं तु मे एतत्पुरैव निर्दिष्टं रमया कृतया यथा पुरा भवारिता द्वारे विशन्ति मय्युपारदे मयि सम्भ्रम्भयोगेन निस्तीर्य ब्रह्महेलनं प्रत्येष्यतं निगाशं मे कालेनाल्पीयसा पुनः द्वास्तावादिश्य भगवान् विमानश्रेणिभूषणं सर्वातिशय्या लक्ष्म्या जुष्टं स्वं धिष्ण्यमाविशत् तौ तु गीर्वाणऋषभौ दुस्तरातरिलोकतः हदश्रियौ ब्रह्मशापात् अभूतां विगतस्मयौ तदा विकुण्ठदिशनात् तयोर्निपतमानयोः हाहाकारो महानासीत् विमानार्क्येषु पुत्रकाः। तावेव ह्यधुना प्राप्तौ पार्षदप्रवरौ हरेः दिदेर्जठरनिर्विष्टं काश्यपं तेज उल्बणं। तयोरसुरयोरध्य तेजसा यमयोर्हि वः आक्षिप्तं तेजयेदर्हि भगवान् तद्विदेत्सते। विश्वस्य ह्यस्थितिलय उद्भवहेतुराध्यो योगेश्वरैरपि दुरध्ये योगमायः। क्षेमं विदास्यति स नो भगवान् त्रयधीशः तत्रास्मदीयविमर्शे न किया निहार्तः। श्रीहरे नमः। श्रीहरे नमः। श्रीहरे नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।